i <laughs>

எனக்கு ஒரு பையன் செல்போனுக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கான்பா யாரா யாவன் படிக்கிற பிள்ளைக்கு செல்போன் எதுக்குன்னு சொன்னா கேட்கணும் இல்லைன்னா இப்படிதான் கண்டது கருமாந்திரம் கடாத்து எல்லாம் தான் வந்து தொலைய சார் இந்த காலத்துல ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறது பெரிய விஷயமே இல்லை சார் எந்திரி சார் எந்திரின்னு

எந்த ஸ்கூலுக்கு அந்த பொண்ணுக்கு டிசி வாங்கி விட்டாங்களே டிசி வாங்கியாச்சா எதுக்கு ஆமா மில்லுகாரா எல்லாம் என்னங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறான் பாரு ஏன்டா நீ பார்க்குறதே ஏ முதல்ல பேச்சை கட் பண்ண மாப்ள மாப்ள நம்ம ஊர்ல ப்ளஸ் ஃபுன் யாரு இல்லை அப்படிதா எதுக்குட நமக்கு முந்தி தான் பழக்கம் அடுத்தவன முந்தி விட்டு பழக்கவே இல்லை வேறப்பா சாமி மில்லுகார மேட்டரில் என்ன கொண்டாட்ட கோர்த்து விட்றா பாரி நல்லா இருக்கியா நல்லா இருக்கியாளும் அடையாளமே தெரியல

நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன் இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுமாப்ல சைனீஸ்கார நம்ம தான் அத்திய லாலு சிந்தவானா நான் உடனே காய முன் பரி பரிபறி சரி சரி என்ன என்னது புரியலையா எனக்கு மாப்ள மலாயே ஓ அதுக்கு அர்த்தமா ஊருக்கு போனதும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சிங்கப்பூர் கூட்டிட்டு வா நான் சிட்டிசன் போட்டு தரேன்னு அர்த்தம் நானும் ஓகே மாப்பிள சிங்கப்பூர்ல ஒரு வீடு வச்சிருக்கிறது ஒண்ணுதான் இங்க ஒரு ஏழு எட்டு மில்லு வச்சிருக்கிறது ஒண்ணுதான் அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டரா தான் இருப்பேன் ஆனா என்னால முடியல பட் யூ கேன் டூ இட் செகண்ட் மாப்பிள்ள சைனக்காரன் தான் வரான் 땡스 마마 நான் நல்லா படிச்சி உங்க பேரை காப்பாத்துவேன் 마마 நீ ஒண்ணும் கிடிக்க வேணாம் பட ஏன்டி ஸ்கூல்ல டிசி கொடுத்துட்டாங்கன்ற கவல கொஞ்சமத உ மூஞ்சில இருக்க நீ வரக்கா இப்பதான் انا சந்தோஷமாவே இருக்கே என்னதே இப்பதான் சந்தோஷமா இருக்கயா நீ இத எனக்கு படிப்பே ஏறாது எங்க பிரின்சிபால் இருக்காருல சென்னம் வாங்குற ஸ்கூல் மேல கெட்டு போயிருப்போது சென்னம் வாங்குற ஸ்கூல் மேல கெட்டு போயிருப்போதுன்னு திட்டிக்கிட்டே இருப்பாரு நான் பயந்துகிட்டே இருந்தேன் நீ ஏன் யோசிச்சு பாரு ஸ்கூல்ல எல்லாரும் பாஸ் ஆகி நான் மட்டும் ஃபெயில் ஆயிருந்தா நல்ல வேலை எங்க அப்பாவே டிசி வாங்கிட்டாரு நான் தப்பிச்சிட்டேன் அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டரா தான் இருப்பேன் உன் போன கொஞ்சம் கூட மக்கு பிளாஸ்ட்ரியா என்ன சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்துருக்கிய மாமன் கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறியால மாமங்க தான் சேர்ந்து எங்க கவனிக்கணும் மீண்டும் சிங்கப்பூர் தான் போறியலா இல்ல கன்னடா கன்னடாங்களா அந்த பக்கம் எதுவும் போறியல அதெல்லாம் எங்கும் போல மாமா சைக்கிள வாடி குடுறாங்களே அதே மாதிரி பைக் வாடிற கடை ஒண்ணு விலைக்கு வந்திருக்கு எடுத்து நடத்தலாம் இருக்கேன்

எங்கள் ஸ்கூலில் ஃபெயில் ஆகிடுவோமோன்னு பயந்து நீயே உங்கள் அப்பா கிட்ட சொல்லி டிசி வாங்கியிருக்கேன் இதுல உனக்கு கலெக்டரே அட்லீஸ்டா வருஷத்துக்கு ஒரு தர தானே யூசி பண்ணி ஒதுக்குறான் ரோடு போட்டு ரோடு போட்டு எங்கிட்ட போடுற காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டாங்க எவனா இருந்தாலும் எங்கிட்ட வந்து பேச சொல்லு வைஃபோனு